பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர்ல ஆழ்வார்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களை ஸ்ரீரங்கம் தொடக்கமாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இதுல திவ்ய தேசங்களை பத்தின விசேஷ குறிப்புகளோட நமக்கு அழகான அனுபவத்தை தந்து கொண்டிருக்கிறவர் நம்முடன் இணைந்திருக்கும் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் பாலா சார். இதுவரைக்கும் நம்ம 9 திவ்ய தேசங்களை அனுபவிச்சிருக்கோம். இன்றைக்கு 10வது திவ்ய தேசமான திருப்புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற திவ்ய தேசத்தை அனுபவிக்க போறோம். அறிவதறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான் புரிய மாணி உருவாய புத்தன் மன்னி அமரும் இடம் நரிய மலர்மேல் சுரும்பார்க்க எழிலார் மஞ்ஞை நடமாட பொறிக்கொள் சிறை வண்டிசைப்பாடும் புள்ளம்பூதங்குடிதானே அப்படின்னு ரொம்ப அழகா வந்து திருமங்கை ஆழ்வார் ஒரு 10 பாசுரம் இந்த திருப்புள்ளம்பூதங்குடியை பத்தி பாடியிருக்கார். இத பத்தி இன்னும் விரிவா அழகா இந்த திவ்ய தேசத்தை பத்தி நம்மளோட பகிர்ந்துக்க இருக்கிறார் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். மீண்டும் வணக்கம் பாலா சார், நிகழ்ச்சிக்கு வாரோம்.
வணக்கம் நேயர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க சொன்ன மாதிரி சோழ நாட்டு திவ்ய தேசத்திலையும் சரி, 108 திவ்ய தேசத்திலையும் சரி, இது வந்து 10வது திவ்ய தேசம் திருப்புள்ள பூதங்குடி அப்படிங்கிற திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசம் வந்து அகைன் அந்த கும்பகோணம் டு திருவையாறு ரூட்ல இருக்கு. இது எக்ஸாக்டா இதனோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா இது சுவாமி மலையிலேருந்து ரொம்ப கிட்டக்க, 3 கிலோமீட்டர் தான் சுவாமி மலையிலேருந்து. கும்பகோணத்துலேருந்து 8 கிலோமீட்டர். இங்க பக்கத்துல பக்கத்துல ஒரு 2 திவ்ய தேசம் இருக்கு. ஒண்ணு திருப்புள்ள பூதங்குடி, இன்னொன்னு வந்து திரு ஆதனூர் அப்படின்ட்டு. திரு ஆதனூர், ஆதனூரும் இதுவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. ஆல்மோஸ்ட் நடந்து போயிடலாம், ஒரு 2 ஃபர்லாங் போல அது. ஸோ இந்த திருப்புள்ள பூதங்குடி, ஆதனூர் ரெண்டுமே வந்து அகோபிலமடம் ஜீயர்னால இது நிர்வகிக்கப்படுறது. ரொம்ப சிறப்பாக நிர்வாகம் பண்றாரு இந்த இடம்.
இன்னொரு ஒரு சின்ன மகிமை என்னன்னா, இந்த இடத்துல இருந்து பக்கத்துல வந்து நமக்கு மண்டங்குடி இருக்கு. மண்டங்குடி வந்து எல்லாருக்கும் தெரியும், இந்த தொண்டரடி பொடியாழ்வாரோட அவதார ஸ்தலம். ஸோ அதனால இந்த திவ்யதேசம் போகும்போது அப்படியே மண்டங்குடிக்கும் நம்ம போயிட்டு வந்துடலாம். அதுக்காக இதை சொல்றேன். இப்ப இந்த இடத்துக்கு வருவோம். இந்த இடம் ஏன் புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற பேருனா, புள்ளம் அப்படின்னா பறவை, புல் அப்படின்னா பறவை, அம் அப்படின்னா அழகிய அப்படின்னு அர்த்தம், பூதம் அப்படின்னா உடல். சோ பறவையின் அழகிய உடலுக்கு சம்ஸ்காரம், அந்திம சம்ஸ்காரம் பண்ண ராமர், அதுக்காக இந்த இடம் பேர் புள்ளபூதங்குடி. யார் அந்த பறவை? ஜடாயு. எல்லாருக்கும் தெரியும், ராமாயணத்துல வந்து ஜடாயுங்கிற பறவை. ஆனா இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழும், என்னன்னா இதே போல ஜடாயுக்கு வந்து அவர் அந்திம சம்ஸ்காரம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் பக்கத்துல விஜயராகவ பெருமாள் இருக்கார், திருப்புட்குழி அப்படிங்கிற திவ்யதேசம். நம்ம தொண்டை நாட்டு போகும்போது திருப்புட்குழி அப்படிம்பா, தொண்டை நாட்டு திவ்யதேசம் போகும்போது அதை பார்ப்போம்.
திருப்புட்குழி.
திருப்புட்குழின்னு இருக்கு, அங்கேயும் இதே தான், இதே சரித்திரம் தான் சொல்லுவா. அதே போல திவ்யதேசம் இல்லாம உண்டு ஒரு ரெண்டு இடம் இருக்கு. அது என்னன்னா சடையமங்கலம் அப்படின்னு கேரளால இருக்கு, கொல்லத்து பக்கத்துல இருக்கு. அந்த இடத்துக்கு போயிருந்தா தெரியும் எல்லாருக்கும். சடையமங்கலத்துல வந்து ஒரு மலை மேல, அங்கதான் ஜடாயு விழுந்ததாகவும், அதனால ஒரு மலை மேல ஒரு பெரிய ஒரு ஜடாயு பறவையினோட ஒரு சிலையை பண்ணியிருக்கா. எப்படி அது வேர்ல்டு ரெக்கார்ட் ஆஃப் பிக் பேர்ட்னோட பிக்கஸ்ட் ஸ்கல்ப்சருக்கு பெரிய ரெக்கார்டு அது. 200 அடி அகலம் அது. ஸோ அவ்வளவு பெரிய ஒரு சிலை ஒன்று பண்ணி வச்சிருக்கா ஜடாயுக்கு. அந்த இடம் பேர் சடையமங்கலம். இன்ஃபேக்ட் அங்க இருக்கிறவாள்னா என்ன சொல்லுவான்னா, ஜடாயுமங்கலம் தான் மருவி வந்து சடையமங்கலம்னு ஆயிடுத்து அப்படிம்பா. இன்னொரு இடம் இருக்கு ஆந்திரால, லேபாக்ஷி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கேயும் இதே போல மலை மேல இது போல ஜடாயுவை பண்ணி வச்சிருக்கா. அங்க என்ன சொல்லுவார்னா, அந்த ஊர்ல லே பக்ஷி, பக்ஷியே எழுந்திரு அப்படின்னு சொல்றான். அதாவது முத முதல்ல அடிபட்டு விழுந்த போது ராமர் வந்து லே பக்ஷி அப்படின்னு உடனே அங்க எழுந்திருந்ததாகவும், அதுக்கப்புறம் தான் அங்க போயிட்டு அங்க கேரளால இருக்கிற இடத்த சடையமங்கலம்ல விழுந்ததாகவும் சொல்லுவாங்க. ஆனா நம்ம பொறுத்த மட்டும் இந்த மூணு இடத்துலயுமே இல்ல, இது இன்னொரு இடம் ஒண்ணு இருக்கு. இது என்னன்னா நாசிக் பக்கத்துலயே இருக்கு. நாசிக் பக்கத்துல இகத்புரி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போற வழியில தாக்கேத் அப்படிம்பா. தாக்கேத்துங்கிற அந்த கஷேத்திரத்துல தான் இங்க ஜடாயினோட அந்திம சம்ஸ்காரம் அங்க பண்ணார். இங்க பெரிய கோவில்லாம் இருக்கு, இங்க ஜடாயு தீர்த்தம்லாம் இருக்கு. அங்க சுவாமியோட யாத்திரை போகும்போது அங்க அழைச்சிட்டு போவார். ஏன்னா சுவாமி எல்லாமே வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் வெரிஃபிகேஷன்லாம் நிறைய பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை டிசைட் பண்ணுவார். ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருக்கோம் அங்க. அது வந்து தாக்கேத் அப்படிங்கிற ஒரு இடத்துல.
சுவாமி சொல்வார், இது எப்படின்னா, ஏன் இது போல 2-3 இடத்துல ஒரே சரித்திரம் வருது அப்படின்னா, அங்கங்க இருக்கிற ரிஷிகள் எப்படி எப்படி மனசுல அவ அன்வயிச்சாலோ, அவ பெருமாளை அவ ஸ்தோத்திரம் பண்ணாலோ, அதை போல பெருமாள் அவளுக்கு அந்த இடத்துல காட்சி தருவார். அதனால நாம இது பொய் அது மெய் அப்படின்லாம் நாம எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் இது போல 2-3 இடத்துல இது போல நாம சொல்றோம். இந்த இடம் வந்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தோட முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, இது வந்து திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். இங்க வந்து பெரிய திருமொழியில ஒரு 10 பாட்டு ஃபுல்லா கம்ப்ளீட்டா திருப்புள்ள பூதங்குடி பத்தி பாடியிருக்கார். இப்ப நம்ம ஜடாயு பத்தி வருவோம். ஜடாயு அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா, ஜடாயுங்கிறவர் வந்து அருணன், சூரியனோட கதிர் இருக்கு இல்லையா, சூரியனோட தேரை ஓட்டுற அருணன் அப்படின்னு பேர். அருணனோட பிள்ளைதான் வந்து ஜடாயு. அந்த ஜடாயு பறவைக்கு ஒரு அண்ணா இருந்தா, சம்பாதி அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம் ராமாயணத்துல இந்த கேரக்டர் சம்பாதி. சின்ன வயசுல என்னன்னா, அதாவது இந்த 2 பறவைகளோட சின்ன வயசுல இந்த சூரியனை பார்த்து யார் ரொம்ப ஃபாஸ்டா சூரியனை நோக்கி போறா அப்படின்னு 2 பேருக்கு ஒரு போட்டி வந்துதான். அந்த போட்டியில வந்து ஜடாயு கொஞ்சம் சின்ன வயசு இல்லையா, அதனால ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு சூரிய மண்டலத்துக்கு உள்ளேயே பிரகாசிக்க போறானா, கொஞ்சம் பிரவேசிக்க போறானா. பிரவேசிக்க போகும்போது அப்பதான் சம்பாதிக்க, ஐயோ சூரிய மண்டலத்துக்குள்ள போனா பொசுக்கி போயிட போறானேன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணித்தான் சம்பாதி வந்து தம்பியை காப்பாத்தணுங்கிறதுக்காக சம்பாதி கடகடன்னு அதோட ஃபாஸ்டா போயிட்டு தன்னோட சிறகை அப்படி விரிச்சுட்டு ஜடாயுவை காப்பாத்திட்டான். அதுல என்னாச்சு, அந்த சம்பாதியினோட அந்த ரெக்கை இருக்கு பாருங்க, அது பொசுங்கி போய் அப்படியே விழுந்துதான். அப்படியே விழுந்து அது எந்த இடத்துல விழுந்ததோ, விந்திய மலையில ஒரு இடத்துல விழுந்திருக்கு, அந்த இடத்த எங்க விழுந்ததோ அங்கேயேதான் அதனோட கடைசி காலம் மட்டும் சம்பாதியினோட வாழ்வு இருந்தது. இதை போல ஆச்சு. சோ இப்ப நம்ம ஜடாயுக்கு வருவோம். ஜடா ஆயு அப்படின்னா ஜட ஆயு, ஜடைன்னா தெரியும் எல்லாருக்கும், திரி திரியா இருக்கும் இல்லையா சடையெல்லாம். சோ சடை, ஜட ஆயுங்கிறது வந்து சிடி சிடியா இருக்கு, அதனோட ரெக்கையில தான் அதனோட ஆயு, அதனோட இது இருக்கான், ஆயு இருக்கான். சோ இந்த ரெக்கை வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இது என்ன பண்ணுது இந்த ஜடாயு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ராவணன் வந்து சீதையை அபகரிச்சுட்டு போன போது என்னன்னா, அது நேர போய் அந்த ராவணனை தடுத்துட்டு, அவன் அந்த தேர்ல போனான் இல்லையா, அவனை தடுத்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டுன்னா அது பாட்டுக்கு அவனை எப்படியோ தடுத்து நிறுத்த பார்த்தது. பட் அதுக்கும் வயசாயிடுச்சு இல்லையா, ராவணன் வந்து அவனோட வாளை எடுத்து என்ன பண்ணான்னா அதனோட அந்த ரக்கையை வந்து அப்படியே வெட்டிட்டான். இந்த வெட்டினதுல அப்படியே டமால்னு அதே இடத்துல விழுந்துருத்தது. விழுந்த உடனே என்ன பண்றது, பாட்டுக்கு ராமா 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 ராமான்னு சொல்லிட்டே இருந்தான். என்னைக்காவது ஒரு நாள் ராமன் இந்த பக்கம் வருவான், அது மட்டும் நம்ம உயிரை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தன்னோட உயிரை வச்சுட்டே இருந்தான். ராமர் லக்ஷ்மணர்லாம் சீதையை தேடிட்டு வரான், சீதையை காணும்னு சொல்லிட்டு பர்ணசாலையில இருந்து அவ தேடிட்டு வரான். தேடிட்டு வந்த போது பார்த்தாக்க இந்த இடத்துல வந்து ஜடாயு வந்து இது போல ராமா ராமான்னு சொல்லிட்டு, ராமா ராமான்னு சொன்ன உடனே உடனே அதை எடுத்து அது தன்னோட மடியில ராமர் வச்சுட்டு கேட்ட போது அது சொல்லித்தான், இது போல இந்த பக்கம் தான் ஐஷன் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சதர்ன் டைரக்ஷனை காட்டுது. இல்லாட்டி டைரக்ஷனே தெரியாது இல்லையா? ஏன்னா நாலு பக்கமும் இருக்கு, எந்த பக்கம் ஐஷன் போனா எந்த பக்கம் சீதையை கடத்தி போனானே தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு டைரக்ஷன் தெரிஞ்சுன்னா நம்ம அந்த டைரக்ஷன்ல போய் தேடலாம். ஸோ அதுக்கு வந்து ஜடாயு வந்து ரொம்ப ரொம்ப உதவி தான். இது போல சதர்ன் டைரக்ஷன்ல தெற்கு பக்கமா தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இன்னொன்னு ஜடாயு பத்தி என்ன சொல்லுவா அப்படின்னா, இந்த ஜடாயு வந்து தசரத சக்கரவர்த்திக்கு வந்து ரொம்ப பல உதவிகள்லாம் செஞ்சிருந்து ரொம்ப உயிர் தோழனா இருந்திருக்கான். ஸோ இந்த உயிர் தோழனா இருந்து எப்படின்னா, இந்த சம்பராசுர யுத்தம்னு ஒண்ணு நடந்துதான், அதுல வந்து ரொம்ப உதவி பண்ணித்தான் தசரதனுக்கு. அதனால தசரதன் வந்து ஜடாயு வந்து தன்னோட உயிராவே ஜடாயுவை நினைச்சிட்டு தன்னை உடம்பாகவும் எல்லாரிடமும் கூறுவானாம், நான் உடம்புதான், என்னோட உயிர் வந்து ஜடாயு அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த சிநேகிதம் இருந்தது ஜடாயுவோல. அதனாலதான் தசரதனோட மறைவு கூட ராமாயணத்தை சொல்லுவாளா, உயிர் கிடக்க உடலை விசும்பேற்றினார் உணர்விறந்த கூற்றினாரே அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருக்கு இவரை பத்தி. அண்ட் தசரத குமார் நான் இந்த ராமலட்சுமணாலும் என்ன பண்ணுவான்னா, அவரோட ரொம்ப நெருக்கமா அவரை தன்னோட பிள்ளை போலயே நினைச்சிட்டு இருந்தாராம் அவருக்கு ஜடாயு. இவாளும் தன்னோட பெரியப்பா போல நினைச்சிட்டு இருந்தார். அதனால இவர் என்ன பண்ணார், இந்த ஜடாயு அங்க இருந்த உடனே அதுக்கு அந்திம சம்ஸ்காரம் எல்லாம் பண்ணி அதுக்கு அங்கே மோட்சத்துக்கு அனுப்பிச்சு விட்டாருங்க. அவருக்கு ஓகே, அந்த இடத்துல ஒரு திருப்தி. அந்த திருப்தி என்ன, அவ அப்பா போன போது, தசரதன் போன போது இவரால் அங்க அந்திம சம்ஸ்காரம் பண்ண முடியல, அப்பா பக்கத்துல இல்ல. அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சுது, எல்லாம் பரதன்லாம் வந்தப்புறம் தான் எல்லா விஷயம் எல்லாம் தெரிஞ்சது. அது மட்டும் அவருக்கு தெரிய கூட தெரியாது. அட்லீஸ்ட் அப்பாவுக்கு நாம பண்ண முடியல, இங்க நம்ம பெரியப்பா போல நினைச்சிட்டு இருக்க நம்ம ஜடாயுக்கு நம்ம பண்ணோமே அப்படிங்கிற ஒரு திருப்தி இருந்துதான். சோ அந்த திருப்தியோட அவர் என்ன பண்ணாரா, அங்க ஒரு புன்னை மரம் இருக்கான். அந்த புன்னை மரத்துக்கு கீழே கொஞ்சம் சிரம பரிகாரம் எடுத்துட்டாராம். சிரம பரிகாரத்துக்கு எப்பயும் அவர் வில்லெல்லாம் இருப்பார் இல்லையா, வில்லெல்லாம் கழட்டி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு அங்க சிரம பரிகாரம் பண்ணிட்டு இருந்தாரா புன்னை மரத்தோட. அப்ப வந்து பார்த்தேன்னா அந்த சமயத்துல வந்து இவர் போனாராம். இன்னொன்னு சொல்லணுமே, அந்த திருமங்கை ஆழ்வார் போயிருக்கார். திருமங்கை ஆழ்வார் போன போதுதான் அவர் பாட்டுக்கு யாரோ ரெண்டு கையோட இருக்கிறவன் யாரோ ஒரு மனுஷன் தான் படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாராம். உடனே இவர் பார்த்தாராம், ஐயோ திருமங்கை ஆழ்வார் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு, இவர் நம்மளை பாட்டு பாடலைன்னா திவ்ய தேசமே ஆகாதே. இன்ஃபேக்ட் இந்த சமயத்துல இன்னொன்னு கூட எனக்கு ஞாபகம் வருது, சொல்லுவா, இங்க நம்மளோட என்ன கஷேத்திரம் அது, அந்த கிருஷ்ண கஷேத்திரம் ஒண்ணு இருக்கு நம்ம ஊர் பக்கத்துல. அங்க வந்து திருமங்கை ஆழ்வார் போன போது ராஜா அப்படிம்பால நான் கூட சொன்னேன். சோ இது யார் இருக்கா அப்படின்னா அந்த ஊர்ல என்ன ராஜா, இந்த நம்ம கிருஷ்ணர், இது வெண்ணெய் அடிப்பாள இந்த வெண்ணெய் அடிக்கிற கஷேத்திரம். அந்த கஷேத்திரத்துல சரி நான் சொல்றேன் அப்புறம் ஞாபகம் வரும்போது. சோ அந்த கஷேத்திரத்துல போகும்போது எங்க திருமங்கை ஆழ்வார் வந்து அந்த குளம் மாத்திரம் இருக்க, இது எந்த கோயில்னா இது ராஜா வருது அப்படின்னா, ராஜான்னா அந்த ஊர் கிருஷ்ணனை வந்து அவ ராஜான்னு விட்டான். இவர் வந்து யாரோ ஒரு மனுஷன் தான் இருக்கா ராஜா, ராஜாவெல்லாம் பாட மாட்டார் இல்லையா, அதனால இவர் பாட்டுக்கு போயிட்டாராம், இவர் ராஜாவெல்லாம் பாட மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால அந்த கஷேத்திரம் வந்து திவ்ய தேசமா ஆள, இல்லாட்டி திருமங்கை ஆழ்வார் அங்க போய் பாடி இருப்பார் அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு முக்கியமான இது. சோ அதனால இவர் உடனே பார்த்துட்டு என்ன பண்ணாராம், உடனே இவர் வந்து அப்படியே ஒளி பொருந்திட்டு அப்படியே அவர் கூப்பிட்டாராம். என்ன நீங்க என்ன அவர் அந்த ஆடல்மா குதிரைன்னு இருக்கார் இல்லையா, ஆடல்மா குதிரையில அவர் பாட்டுக்கு போயிட்டார், யாரோ ஆள் படுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அவர் அப்படி திரும்பின உடனே அந்த ஒளியை பார்த்துட்டு அப்ப இவரோட நாலு கையோட ராமர் அவருக்கு காட்சி கொடுத்தாராம். அதனாலதான் இங்க இருக்கிற உற்சவர் வந்து நாலு கையோட இருப்பார். உற்சவர் ராமர் வந்து நாலு கையோட வேற எந்த கஷேத்திரத்திலையும் கிடையாது. இந்த ஒரு கஷேத்திரத்துல தான் நாலு கையோட இருக்கார். வில்லு அம்பு எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காரு இவர் இதுல. சோ நாலு கையோட இருக்கார். அதே போல ராமர் வந்து சயன கோலத்துல எங்கேயுமே கிடையாது. ராமர் சயன கோலத்துல ரெண்டே இடத்துல தான் இருக்கார் திவ்ய கஷேத்திரத்துல. ஒண்ணு இங்க திருப்புள்ள பூதங்குடி, இன்னொன்னு வந்து நம்ம திருப்புல்லானி, திருப்புல்லானியில தர்பசயனம், இந்த தர்பசயனம்ல இருக்கார், இங்க புஜங்க சயனம். சோ இந்த ரெண்டு இடத்துல தான் சயன கோலத்துல ராமர் இருக்கார். சோ இப்ப நம்ம இந்த இறுதிக்கடன் வருவோம். இறுதிக்கடன் பண்ணணும் இல்லையா இங்க ஜடாயுக்கு. இந்த ஜடாயுக்கு இறுதிக்கடன் பண்ண வரும்போது அவ சீதை இல்லை, ஏன்னா சீதையை தேடிட்டு போறார் இல்லையா. சீதை இல்லாம எப்படி இது போல என்ன இது போல காரியம்லாம் பண்ணும்போது இது போல இந்த மாதிரி தர்ம பத்னி பக்கத்துல இருக்கணும் சொல்லுவா. அது போல கிரகத்துல வந்து கிரகிணியோட கூட பண்ணாதான் எல்லா தர்மமுமே உண்மையான தர்மமாகும், உங்களுக்கு உண்மையான புண்ணியமும் அப்பதான் கிடைக்கும். அதனால எல்லா கைங்கரியமுமே கிரகிணியோட சேர்ந்துதான் பண்ணுன்னு சொல்லிட்டு அவ இல்லையே அப்படின்னு அவர் மனசுல அவர் நினைச்சாராம். அப்ப வந்து பூமாதேவி வந்து அப்படியே அவ ஸ்வர்ணத்துல அங்க பக்கத்துல வந்து பொற்றாமரையை தாயாரா வந்து அவ பக்கத்துல நின்னாளாம். அதுக்கப்புறம் அவர் பண்ணாராம். அதுக்கப்புறமும் சொல்லுவா, அதாவது ராமர் சீதையெல்லாம் சேர்ந்த அப்புறம் கூட சீதை ஒரு 1000 வருஷம் இருந்தா 1000 வருஷத்துக்கு அப்புறம் அவ அப்படியே பூமிக்குள்ள போயிட்டா. அதுக்கப்புறம் வந்து ராமர் ஒரு 10,000 வருஷம் அவர் ஆண்டாராம். அந்த 10,000 வருஷமும் நிறைய யாகம் யுகம்லாம் பண்ணாராம். அப்பெல்லாம் என்ன பண்ணுவாராம், சீதையை போலயே ஒரு பொன்னால் ஆன ஒரு உருவத்தை அவர் பக்கத்துல வச்சுட்டு தான் எல்லா யாகமும் பண்ணுவாராம். அந்த 10,000 வருஷம் சீதை போனதுக்கு அப்புறம் அவர் பண்ணதெல்லாம் வந்து சீதையை போலயே பொன்னாலான உருவத்தை வச்சுட்டு அவர் பண்ணுவாராம். சோ சரி, இப்ப நம்ம இங்க வருவோம். இங்க நம்ம இவர் திருமங்கை ஆழ்வார் இருக்கார் இல்லையா. திருமங்கை ஆழ்வார் வந்து ஐயோ நான் பாட்டுக்கு பார்க்காம போயிட்டேனே, எனக்கு தெரியாம போயிட்டே அப்படின்ட்டு தான் நீங்க சொன்ன அந்த பாசுரத்தை அவர் பாடினார். அறிவதறியா அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான், அறியாம போயிட்டேனே, யாரு அறியணுமோ அவனு நான் பாட்டுக்கு அறியாம நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடினாராம். அந்த இடத்துலயே ஒரு சின்ன சம்வாதமும் சொல்லுவார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம்வாதம். என்ன என்ன அழகா எழுதியிருக்கா அப்படிங்கிறதுக்காக. அதுலயே நீங்க ரெண்டாவது பாசனம் பார்த்தீங்கன்னா இது அஞ்சாம் பத்து முதல் திருவாய்மொழியில ரெண்டாவது பாசுரம் வந்து கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து கொள்ளை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம் பள்ளச்செரவில் கயலுகள பழனி கதனி அதனுள் போய் புள்ளு பிள்ளை கிரை தேடும் புள்ள பூதங்குடிதானே. இந்த இடத்துல வந்து ஒரு சம்வாதம் இருக்கு. என்னன்னா, இங்க பட்டர் வந்து வியாக்கியானம் சொல்லிட்டு இருப்பார் இல்லையா? பட்டர் வியாக்கியானம் சொல்றன்ற போது அவரோட சிஷ்யன்ல வந்து ஆலவாயுடையான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கானா. அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துதான். சுவாமி எனக்கு ஒரு சந்தேகம் இந்த பாசுரத்துல. என்ன சந்தேகம் கேளுப்பா அப்படின்னு. பழனி கழனி அதனுள் போய், எப்ப பள்ளச்சரவில் கையுலகளை பழனி கழனி அதனுள் போய் அப்படிங்கிற போது என்ன தெரியுதுன்னா, நிறைய மீன் இருக்கு, எக்கச்சக்க மீன் இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற கொக்கு வந்து என்னத்துக்காக தேடணும் இறைய? ஏதாவது உங்களுக்கு என்ன சொல்றது, இப்ப கிடைக்காத ஒண்ணு, ரொம்ப கிடைக்காத ஒண்ணுத்தை தானே நாம இது போல தேடணும். எப்ப அபரிமிதமா ஒண்ணு கிடைக்கிறதோ அதை தேட வேண்டிய ஒரு உபயோகமே இல்லையே, என்னத்துக்காக அதை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டரை கேட்டாங்க. அப்ப பட்டர் சொன்னாராம், அந்த பாசுரத்தோட நயத்தை நீ புரிஞ்சுக்கணும். அதுல என்னன்னா எல்லாமே மீன்லாம் நிறைய இருக்கு, பெரிய பெரிய மீனா இருக்கு, பருத்த மீனா இருக்கு. ஆனா நீ அதுல பார்த்தேன்னா புல்லு பிள்ளை கிரை தேடும் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன, புல்லுனோட பிள்ளைக்கெல்லாம் வந்து சின்ன வாய் தானா, குட்டி வாய் தானா. இந்த குட்டி வாய்க்குள்ள பெரிய மீன் போகாதான். சோ பெரிய மீன் நிறைய இருந்தா கூட இந்த குட்டி மீன் கொஞ்சமா இருக்கும் இல்லையா? சோ அந்த கொக்கு என்ன பண்றதா, அந்த சின்ன மீனை தேடி தேடி எடுத்து தன்னோட புல்லு பிள்ளைக்காக அது கொடுத்துட்டு இருக்கான். அதனாலதான் அது புல்லு பிள்ளை இறை தேடும். இவ்வளவு மீன்கள் இருந்தா கூட அது ஏன் இறை தேடுறது அப்படின்னா இதனாலதான் அப்படின்னு இது ஒரு என்ன சொல்றது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்வாதம் இந்த இடத்துல இருக்கு. அதை சொல்லணும்னு நினைச்சேன். சோ இதுக்கு
இது நீங்க சொல்லும் பொழுது ஒரு சின்ன விஷயம் மனசுல அப்படி பளிச்சுன்னு வந்தது. எப்படி வந்து பறவைகள் வந்து தன்னோட குழந்தைகளோட வாய் வந்து சின்னது, அந்த சின்ன வாய்க்குள்ள போகக்கூடிய சின்ன மீன்களை தேடுறது அப்படின்னு சொல்றது இல்லையா? அதாவது ஒரு தாய் வந்து அந்த குழந்தையினுடைய தேவை என்னோ அதுக்கு ஏத்த மாதிரி பகவானும் வந்து தன்னோட பரத்துவத்தை காமிச்சானா நம்ம குழந்தைகள்லாம் நம்ம கிட்ட வருவாளோன்னு நினைச்சுட்டு அவன் எவ்வளோ இறங்கி அவனோட சௌலபியத்தை காமிக்கிறாங்கிறது வந்து இதை சொல்லும் போது அப்படி ஒரு பிளாஷ் மாதிரி ஆச்சு.
அதான் முக்கியம். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்,
நமக்கோசரம் அவன் இறங்கி வந்து அவன் வந்து பரமபுருஷன் அப்படிங்கிற போது அந்த பரத்துவத்தை காமிச்சா நம்ம குழந்தைகள் கிட்டக்க வருமா, நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளவு கொள்ளுமோ அந்த மாதிரி அவன் சௌலபியத்தை காமிச்சுன்னு நம்ம கிட்ட வரான் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா அதுக்காக தான் வரான். சோ இது ஒரு கோயில் ஒண்ணு சொன்னேன் இல்லையா, அது மன்னார்குடி ராஜகோபால சுவாமி. சோ மன்னார்குடியில வந்து அவர் வந்தாராம், திருமங்கை ஆழ்வார் மன்னார்குடி வழியா வந்தாராம். பெரிய குளம் இருக்கு அங்க. அந்த குளத்தை கிராஸ் பண்ணும்போது தான் அவர் கேட்டாராம், ஏதோ கோவில் இருக்காப்புல அவருக்கு தோணுத்து, இது என்ன குளம், இங்க யார் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். இந்த மன்னார்குடியில் ராஜகோபால சுவாமி எல்லாம் ராஜான்னு தான் சொல்லுவாங்க. அவர் தானே ராஜா அந்த ஊருக்கு, ராஜகோபால சுவாமி நாம தான் சொல்றோம், ராஜா இருக்கா, இன்னொரு ராஜா இருக்கா இங்க அப்படின்னா, யாரும் ராஜா இருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இல்லாட்டி அன்னைக்கே வந்து அந்த ஸ்தலத்திலேயே வந்து அவர் இது போல பாடியிருப்பார். அதுவும் இது போல இந்த வைணவ திவ்ய தேசமா ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவா எல்லாரும். அது ஒண்ணு. சோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜடாயுவை பத்தி ஞான சம்பந்தரும் அவரோட தேவாரத்துல பாடியிருக்கார். மரங்கொண்டங்கி ராவணன் தன் வலி கருதி வந்தானை புறங்கொண்ட சடா என்பான் என்னும் ஆதித்தன் மகனன்னன் அகன் ஞாலத்தவரோடும் போதித்த சடா என்பான் அப்படின்னு கம்பரும் பாடியிருக்கார். சோ இவா ரெண்டு பேருமே வந்து இவாளை பத்தி பாடியிருக்கா. அண்ட் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, ஸோ இந்த ஜடாயுக்கு எல்லாத்தையும் மோட்சத்தை கொடுத்துட்டு அவர் இருக்கும்போதுதான் இது என்ன சொல்ல, வைணவர்களுக்கு வந்து ரெண்டு பூதபுரி கஷேத்திரம் அப்படிம்பா. ஒண்ணு வந்து ஸ்ரீபெரும்புதூரா, இன்னொன்னு வந்து இதுவா. ஸ்ரீபெரும்புதூர் வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இது வந்து தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கு. இது ராமன் உகந்த இடம், அது ராமானுஜர் உகந்த இடம், அவதரித்த இடம். இதை வந்து ஆழ்வார்கள்லாம் அபிமானித்தார்கள் இந்த இடத்த, அதை வந்து ஆச்சாரியர்கள்லாம் அபிமானித்தார்கள். ஸோ இது ரெண்டுமே வந்து இந்த ரெண்டு பூத்தபுரியும் வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவா. ஸோ 10 பாசுரம் மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு இங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்க நான்கு கரங்களோட சங்கு சக்கரதாரி வில்லு அம்போட அவர் காட்சி கொடுத்துட்டார் இல்லையா? ஸோ அதனாலதான் இங்க வந்து உற்சவருக்கு மாத்திரம் 4 கையோட இருக்கும், வேற எங்கேயுமே வந்து அவருக்கு இது போல கிடையாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பர் பெருமானும் அது வல்வில் ராமன், ராமரோட பார் பார்த்தேன்னு வச்சுக்கோ, வல்வில் ராமன் அப்படின்னு பேரு. வல்வில் ராமன்ங்கிறது வந்து திருடதன்வி, திருடகாத்திரமா இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அதான் திருடதன்வி. சோ வல்வில் ராமன், வலிய வில்ல வச்சுட்டு இருக்கான் அவன். தன்விங்கிறது வந்து வில்லாளிங்கிற இது. சோ தன்விங்கிற வல்வில் ராமன் அப்படிங்கிற பேரு. இந்த வல்வில் ராமன்கிற பேரே வந்து சூர்பனகையே வந்து ராமாயணத்துல வந்து கம்பர் எழுதும் போது வல்வில் ராமன்கிற அந்த பேரையே அவர் எழுதியிருக்கார். அவர் வந்து ராமரோட அழகை பத்தி இவன் வந்து ராவணனுக்கு வந்து சீதை எப்படி இருக்கான்னு கேட்கணும், அதை பத்தி இவள்கிட்ட கேட்கும் போகும்போது இவ வந்து ராமரோட அழகுல மயங்கிட்டா இல்லையா, அதனாலதான் மூக்கறுபட்டா அவ. சோ ராமரோட அழகை சொல்லும் போது செந்தாமரை கண்ணோடும் செங்கனி வாயினோடும் சந்தார்ந்த தடந்தளோடும் தாழ்தட கைகளோடும் அந்தார் அகலத்தோடும் அஞ்சன குன்றமென்ன வந்தான் இவன் ஆகும் வல்வில் ராமன் என்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னாளாம் சூர்பனகை. சோ இந்த பெருமானின் பேரையே வந்து சூர்பனகை அன்னைக்கே சொல்லியிருக்கா அப்படிங்கிறா. அதே போல திரியவுள் கடந்தானையும் வந்து தம்மன்யே ராகவம் வீர அப்படின்னு ராவணன் போற்றியதாக பூர்வாச்சாரியார்லாம் சொல்லுவாளாம். சோ இந்த ஸ்ரீரங்கத்தை போலவே இந்த ஸ்தலமும் வந்து காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுப்புற இருக்கு. சீதையை தேடி வந்த ராமன் இங்க ஜடாயுக்கு இறுதிக்கடன் செய்ததை வந்து தனமருவு வைதேகி பிரியலுற்று தளர்மெய்து சடாயுவை வைகுந்தத்தேற்றி அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் ஒரே ஒரு இடத்த குறிச்சிருக்கார். இந்த பாடலை வந்து வேற ஒரு இடத்துல பாடியிருக்கார், இந்த கஷேத்திரத்துக்காக பாடல, பட் குலசேகர ஆழ்வாரும் இந்த கஷேத்திரத்தை பத்தி பாடியிருக்கார். சோ இந்த 4 கரங்களோட சங்கு சக்கரதாரியா ராமன் இங்குதான் இருக்கார் அப்படிங்கிறத இன்னொரு பாட்டு சொல்றது இந்த ஸ்தலம் பற்றி ராமாயணத்துல. பூதபுரி கஷேத்ரே வந்தே புன்னைவன சம்ஸ்திதம் சௌமித்ரே சார சாஷ்டானி நிர்மதிஷ்டாம் பாவகம் கிருத்ராதம் திசாஷயாமி மதக்கிருதே நிதனம் கரம் அப்படின்னு ராமாயணத்துல ஆரண்ய காண்டம்ல இந்த ஊரை பத்தி வருது. இந்த ஊர்ல இன்னொன்னு என்னன்னா, நம்ம சன்னதிக்குள்ள இப்ப போவோம். சன்னதிக்குள்ள நீங்க போனேன்னு வச்சுக்கோ, அங்க வந்து ராமர் மாத்திரம் இல்ல, லக்ஷ்மணன், ஜடாயு, அனுமார், பூதேவி, நாபிக்கமலத்துல பிரம்மாவும் இருக்கார். அண்ட் நாச்சியார் வந்து தனி கோவில் அங்க, பொற்றாமரை நாச்சியார், ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, யோக நரசிம்மர் இங்க இருக்கார். அவர் யோக நரசிம்மரை உத்தியோக நரசிம்மர் அப்படிம்பா. அங்க போறவாள்லாம் வந்து அந்த நரசிம்மருக்கு தோமால சேவை பண்ணாக்க கண்டிப்பா உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அங்க ரொம்ப ரொம்ப பாப்புலர் அங்க யோக நரசிம்மருக்காக. இன்னொன்னு வந்து இந்த இடம் வந்து பஞ்சபேர விதான சந்நிதி அப்படிம்பா. பஞ்சபேர விதான சந்நிதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது பெருமாள் வந்து 5 ரூபத்துல உள்ளே இருப்பாரு. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, மூலவர் இருக்கார், எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் உற்சவர் இருக்கார். அதுக்கப்புறம் கௌதுக மூர்த்தி அப்படிம்பா, கௌதுக மூர்த்திங்கிற அவர் இருக்கார். அதுக்கப்புறம் நித்திய உற்சவர், அவருக்கு தான் பலி எல்லாம் கொடுக்கறதெல்லாம் நித்திய உற்சவர்ங்கிறது. இன்னொருத்தர் வந்து ஸ்நபன உற்சவர், திருமஞ்சனம் எல்லாம் வந்து அந்த சின்ன உற்சவர் தான் ஸ்நபன உற்சவர். சோ இது போல 5 விதமா இருக்கிறதுனால, 5 ரூபத்துல இருக்கிறதுனால பஞ்சபேர விதான சந்நிதி. நிறைய இடத்துல ஏகபேர விதான சந்நிதி, திரிபேர விதான சந்நிதின்றா இருக்கும். இது வந்து பஞ்சபேர விதான சந்நிதியா இருக்கு இது ஒரு கோவில். இன்னொன்னு என்னன்னா, இந்த பஞ்சபேர விதான சந்நிதிங்கிறதே மோஸ்ட்லி இந்த வைகானச ஆகம கோயில் எதெல்லாம் இருக்கோ அந்த கோவில் எல்லாம் தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. இந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் இந்த வைகானச ஆகமம் பத்தி பாஞ்சராத்திர ஆகமம், ஏன்னா நிறைய வைணவ கோயில் வந்து ஒண்ணு வைகானச ஆகமமா இருக்கும், இல்லாட்டி பாஞ்சராத்திர ஆகமமா இருக்கும். இதை பத்தி என்னன்னு நம்ம ஒரு 2 நிமிஷம் பார்த்தோம்னா, அதாவது இந்த பிரளயம் வந்து இந்த பெருமாள் இந்த உலகத்தை சிருஷ்டி பண்றதுக்காக அவர் பிரம்மாவை படைச்சார் இல்லையா? பிரம்மாவை படைச்ச உடனே அவர் சொன்னாராம், நீ வந்து எல்லாத்தையும் பட, அப்படியே வந்து நீ ஒரு ரிஷியும் ஒரு மகா ரிஷியும் நீ படைச்சிடும், அவர் வந்து என்னோட அர்ச்சாவதாரம், நம்மளுக்கு தான் தெரியுமே அர்ச்சாவதாரம்ங்கிறது சில ரூபத்தை அவர் வந்து அர்ச்சாவதாரம் வந்து அதை வந்து பூஜிக்கிறதுக்காக அவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீ ஒரு மகா ரிஷியை படைச்சிரு அப்படின்னாராம். அவர் வந்து பிரம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னெல்லாமும் பண்ணி பார்த்தாராம், அவரால் முடியல. அவர் மகாவிஷ்ணுவை சரணடைஞ்சாராம், சுவாமி என்னால முடியல, நீரே அதை பண்ணிடும் அப்படின்ன உடனே அவர் அவரோட மனசுலேருந்து தோணியதை வந்து அவர் தான் விகனசர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி தோன்றினாராம். விகனசர்ங்கிறது வந்து பெருமாளோட அம்ச அவதாரமே. பெருமாளோட அம்ச அவதாரம் போல அப்படியே சங்கு சக்கரத்தோட சங்கு சக்கரம், புண்டரீகம், கிரீடம் எல்லாத்தோடையும் அவர் வந்தாராம். அப்படி அந்த அந்த விகனசர் வந்து அவருக்கு வந்து இவர் அந்த வேதம் எல்லாம் கம்ப்ளீட்டா என்னெல்லாம் இருக்கோ ஆகமம் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டாராம். அவர்கிட்ட சொல்லி பிரம்மா கிட்ட சொன்னாராம், நீயும் வந்து விகனசர் சொல்படி நீ எல்லாத்தையும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிருஷ்டிகள்ல இல்ல அவர் வந்து விகனசத்து பண்ணாராம். விகனசர் வந்து என்ன பண்ணாராம், அவர் இந்த உலகத்துல வந்து இந்த ஆகமம்லாம் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 1.5 கோடி அவர் பண்ணது, 1.5 கோடி பிரமாணங்கள், அதாவது ரூல்ஸ் பல அது போல பிரமாணங்கள் 1.5 கோடி பிரமாணங்கள் பண்ணாராம். அதுக்கப்புறம் அவர் அங்க இருக்கிற இது வந்து இந்த நைமிஷாரண்யத்துல இதெல்லாம் உருவாச்சு. நைமிஷாரண்யத்துல அவர் ஒரு 4 ரிஷிகள் இருந்தா, 4 ரிஷிகளை கூப்பிட்டு யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, நீங்க அத்ரி, பிருகு, மரீச்சி, காஷ்யபர், இந்த 4 ரிஷி. இந்த 4 ரிஷிக்கும் அவ என்ன பண்ணாலும் இந்த எல்லா ஆகமத்தையும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு விகானச ஆகமத்தை இது பண்ணிட்டாராம். அந்த சமயத்துல பெருமாள் சொன்னாராம், அவர் கேட்டாராம், நீங்க இவ்வளவு சொல்லியிருக்கேன், இந்த ஆகமத்துப்படி எல்லாம் மக்கள் இருப்பாளா இல்லையான்னு எனக்கு தெரியலையே, எனக்கே பயமா இருக்குன்னு சொன்ன போது அவர் விகனசிட்டு சொன்னாராம், அதை பத்தி நீ கவலையே படாத, இவ இந்த ஆகமத்துல ஏதாவது கொஞ்சம் தப்பா இருந்தா கூட அதை பத்தி எல்லாம் நான் ஒண்ணும் கவலைப்பட மாட்டேன். அதே போல இவ வந்து இவ சின்ன சின்ன, அதாவது ஈவன் இந்த நித்திய அவ வந்து என்ன ஆராதனை பண்றதுக்காக நித்திய கர்மால லேட் ஆச்சுன்னா கூட அவளுக்கு அந்த காலாதீத பிராயச்சித்தார்த்தம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம். அதெல்லாம் ஒண்ணும், அதான் சந்தியாவந்தனம்லாம் அனுஷ்டானங்கள்லாம் கொஞ்சம் லேட்டா ஆச்சுன்னா அது பண்ணுவோம், அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் இதுவும் சொன்னாராம். அவ வந்து கர்ப்ப வைஷ்ணவா அப்படின்னு சொல்லுவா. அவ வந்து கர்ப்பத்துல இருக்கும்போதே, அதாவது உன்னை யார் உன்னோட ஆகமத்தை பின்பற்றினாலும் அவளோட அந்த பரம்பரையில வந்தவாளுக்கு வந்து அவளோட கர்ப்பத்துல குழந்தைகள் இருக்கும்போதே 8 மாசத்துல நான் வந்து சமாஷ்டம் மாதிரி நம்ம இங்க பண்ணுவோம் இல்லையா அந்த வைஷ்ணவாளுக்கு, அது போல அங்க பண்ணிடுவோம். இந்த காலத்துல என்ன பண்றான்னா அவ வந்து சமாஷ்டத்தை வந்து பால் கொடுக்கும்போது அந்த ஆலமுட்டுல பால் கொடுப்பா இல்லையா, அதுல இது போல சங்கு சக்கரத்தை பொறிச்சிடுவா அப்படின்னு சொல்லுவா. சோ அதுல பண்ணிடுவா. அதனால அவளுக்கு வந்து கர்ப்ப வைஷ்ணவா அப்படின்னு பேரு அப்படின்பா. சரி, இப்படி இருக்கும்போது என்னாச்சா, ஒரு சமயத்துல தெரியும் அந்த வேதத்தெல்லாம் பிடுங்கிட்டு எல்லாம் அரக்கர்கள்லாம் ஓடிட்டா. அரக்கர்கள்லாம் ஓடிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் அதை மீட்டு வந்து கொடுத்தாருன்னு நினைச்சுக்கோ. பட் அந்த பெருமாள் அந்த மீட்டுன்னு வரும்போது 5 ராத்திரி ஆச்சாம். அந்த 5 ராத்திரி ஆகும்போது இவ என்ன சொல்லுவான்னா, அவள்கிட்ட இருந்ததெல்லாம் பிடுங்கின்னு போயிட்டான் இல்லையா, இவாளுக்கு அதை பார்த்து படிக்க முடியாது. அதனால என்ன பண்றாளாம், எப்படி எல்லாம் பண்ணணும்னு தெரியும். சோ அந்த சைகையெல்லாம் தெரியும் இல்லையா, அதனால பெருமாளுக்கு நிவேதனம் பண்றது எல்லாமே வந்து சைகையிலையா. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா சொல்லுவா, அது வந்து மந்திர ரூபமா இருக்குமா கொஞ்சம் வைகான சாகமம், இது வந்து தந்திர ரூபமா இருக்கும், அதாவது சைகை ரூபமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. சோ இது ரெண்டு தான் இது மெயின் வித்தியாசம். இது நிறைய சொல்லுவா. இன்னொரு இது கூட சொல்லுவா, பாஞ்சராத்திரிங்கிறது வந்து 5 ரிஷிகளுக்கு 5 ராத்திரியில சொல்லி கொடுத்தது, அதுதான் பாஞ்சராத்திர ஆகமம் அப்படின்னு சொல்லுவா. சோ இந்த ரெண்டு தான் சொல்றது எப்படி வந்தது வைகானச ஆகமம் அண்ட் பாஞ்சராத்திர ஆகமம் அப்படிங்கிறது. இந்த இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னு நினைச்சுக்கோ, சித்திரராஜன் அப்படிங்கிற ஒரு ராஜாக்கும் வந்து இங்க பிரத்யட்சமானானா இங்க இருக்கிற அந்த தாயார் பொற்றாமரையாள் தாயார்னு நான் சொல்லிட்டேன் நானு. அதுக்கப்புறம் வந்து விமானம் வந்து சோபன விமானம், சோபன விமானம் தான். அண்ட் தீர்த்தம் வந்து ஜடாயு தீர்த்தம், ஜடாயு தீர்த்தம்னு வந்து இதுதான். ஸோ இந்த திருப்புள்ள பூதங்குடி வந்து அஞ்சு நில கோபுரம் இருக்கு. இந்த இடம் வந்து பித்ருசாப விமோசனத்துக்கும் ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவா. பித்ருசாப விமோசனம் ஏன்னா அங்க வந்து இவர் இது பண்ணார் இல்லையா, சோ அதனால இவர் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்ததுனால பித்ருசாப விமோசனத்துக்கும் இந்த இடம் ரொம்ப உகந்தது அப்படின்பா. இங்க தேசிகர் சன்னதி வந்து ரொம்ப அழகான ஒரு தேசிகர் சன்னதி இருக்கு, அதையும் இங்க பார்த்துட்டு வரணும். ரொம்ப அழகான கஷேத்திரம். ஸோ எல்லாரும் கும்பகோணம் சைடு போனேன்னா கண்டிப்பா இந்த திருப்புள்ள பூதங்குடியும் ஆதனூரையும் பார்த்துட்டு பெருமாளோட அருளை பெற்றுட்டு வரணும்.
ரொம்ப அழகா சொன்னேன் பாலா சார். சொன்ன மாதிரி திரு ஆதனூரும் திருப்புள்ளம்பூதங்குடியும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற திவ்ய தேசமானதுனால வந்து உடனே ஒரே நாள்ல கூட அந்த அந்த பக்கம் போகும்போது சேவிக்க முடியும். திருப்புள்ளம்பூதங்குடியை பத்தி ரொம்ப அழகா சொன்னால், அதை மட்டும் இல்லாம அதை சார்ந்த பல விஷயங்களும், அதாவது ஜடாயு மோட்சம்னா திருப்புள்ளம்பூதங்குடியா இல்லைன்னா திருப்புட்குழியா அப்படிங்கறதெல்லாம் வரும்பொழுது அது இல்லாம ஒரு இடம் இருக்கு, ஆக்சுவலா நடந்த இடம் அப்படிங்கறதெல்லாமும் சொல்லி நிறைய விஷயம் ரொம்ப நல்லா சொன்னேன். சோ இதை கேட்கிற நேயர்களும் வந்து இந்த திவ்ய தேசம் போகும்பொழுது இந்த செய்திகளோட சேர்த்து இந்த பெருமாளையும் பிராட்டியும் அந்த ஊரையும் சேவிக்கும் பொழுது இன்னும் அனுபவம் வந்து ரொம்ப சுவையா இருக்கும் அப்படிங்கறத வந்து நம்புறேன். அதனால இந்த திவ்ய தேசத்து வல்வில் ராமனையும் பொற்றாமரையாள் தாயாரையும் அவளுடைய திருவடி தாமரைகளுக்கு கிருதஜதையோட அந்த பெருமாள் பிராட்டியை வேண்டிண்டு இதை கேட்கிற அன்பர்களோட வாழ்வும் நலனும் நலமும் பெற்று எல்லா சௌபாக்கியங்களோட இருக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு அடுத்த நிகழ்ச்சியில அடுத்த திவ்ய தேசத்துல மீண்டும் நேயர்களை சந்திப்போம். நன்றி.
அடுத்த எபிசோடு திரு ஆதனூர் பத்தி நம்ம பார்ப்போம். பக்கத்திலேயே இருக்கிற ஆதனூர்.
திரு ஆதனூரை பத்தி நம்ம வந்து அடுத்த எபிசோட்ல நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி.